வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். கந்தாய பலன்கள் தொடர்ச்சி. இதற்கு முன்பு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடக ராசிகளுக்கு வெளியிட்டோம். இந்த பதிவில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த நான்கு ராசிகளும் இந்த நான்கு ராசிகளில் அடங்கிய நட்சத்திரங்களும். கந்தாய பலன் என்பது சித்திரையில் பிறக்கும் ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டிலும் பனிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் பலாபலன் எப்படி இருக்கும் என்பதை கணக்கீடு செய்யும் முறை. அக்காலங்களில் எல்லோருக்கும் ஜாதகம் இல்லை. பார்த்து சொல்ல ஜோதிடர்களும் அவ்வளவாக இல்லை. தோராயமாக ராசி நட்சத்திரம் தெரிந்து வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு சொல்ல கொண்டு வந்த ஒரு முறையாக இருக்கலாம் என்பது என் யூகம். இது சரியாக இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். சரி, பிறக்க போவது பராபவ. இந்த தமிழ் புத்தாண்டில் உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு தனயோகம் எப்படி, காரிய அனுகூலத்திற்கு சாத்தியமா, பொருளாதார ஏற்ற இறக்கம் எந்த நிலையில் இருக்கும், நோய் வருமா, அதிர்ஷ்டம் கை கொடுக்குமா, தொழில் நிலை எப்படி இருக்கும் என்பதை சொல்லும் எளிய கணிதம்தான் கந்தாயம். இதற்கு வழக்கமாக நாம் கடைபிடிக்கும் கோச்சாரம் என்கிற கிரக பெயர்ச்சி, அவரவர் சொந்த ஜாதகம், நடப்பு தசாபுத்தி எதுவும் இல்லை. ராசி நட்சத்திரம் தெரிந்தால் போதும், கந்தாய பலனை தெரிந்து கொள்ளலாம். இந்த கந்தாயம் என்ற சொல்லுக்கு இன்னும் பல பல அர்த்தங்கள் இருக்கிறது. அதாவது மூன்றில் ஒரு பாகம், வரி கொடுக்கக்கூடிய காலம், அதாவது மன்னர்களுக்கு வரி கட்டும் காலம், தவணைகள், விவசாயத்தில் மூன்று பருவநிலைகளை குறிக்கும் அறுவடை காலம், இப்படியெல்லாம் கந்தாயம் என்ற சொல் வெவ்வேறு இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நட்சத்திர ராசி கந்தாயம் வேற, மேலே சொல்லிய கந்தாயம் என்பது வேற, குழப்பிக்க வேண்டாம். நட்சத்திர கந்தாயத்தின் முதல் நான்கு மாதங்களில் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த நான்கு மாதங்கள் தான் முதல் பருவம். இதில் ஜீரோ என்று வந்தால் கடும் சோதனை காலமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இக்காலத்தில் வாட்டி வதைக்கும் நோய் சம்பவங்கள் வரலாம், திணறடிக்கும் பொருளாதார சிக்கல் வரலாம், வருமான வாய்ப்பில் தொழிலில் நெருக்கடிகள் வரலாம், நஞ்சை புஞ்சை பாகுபாடு இல்லாமல் விவசாயம் பொய்த்து போகலாம். இரண்டாவது நான்கு மாதங்களில், அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, இது இரண்டாம் பருவம். இந்த நான்கு மாதங்களை குறிக்கும் காலத்தில் ஜீரோ வந்தால் விவரிக்க முடியாத மன அழுத்தத்தை, உதவியற்ற கையேறு நிலையை, எந்த ஒரு செயலையும் துணிந்து செய்ய முடியாத இக்கட்டை குறிக்கும். மூன்றாவது நான்கு மாதம் மீதம் இருப்பது என்ன? மார்கழி, தை, மாசி, பங்குனி. இது மூன்றாம் பருவம்.
இதில் ஜீரோ வந்தால் போர்க்களத்தில் நிராயுதபாணியாக நிற்கும் கையறு நிலை, கடந்து செல்ல வழிகளே இல்லாமல் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று பொருள். நான் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் பலன் சொல்லும்போது ஒரு அச்சமூட்டுவதாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக கந்தாயத்தின் அனைத்து நிலைகளையும் நாம் விரிவாக பேசப்போவதில்லை. பொருளாதார சூழல் மற்றும் குடும்ப சூழலை மட்டும் கவனத்தில் எடுத்து பலன் சொல்லி இருக்கேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இது ஜாதக பலன் அல்ல. இதே ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இங்கே சொல்லப்படும் கந்தாய பலனில் ஒன்றுமில்லை, பூஜ்ஜியம், பொய்த்து விட்டது, நெருக்கடிகள் வரலாம் என்று சொல்லும் பொழுது அட்டகாசமான வாழ்க்கையை வருடம் முழுவதும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகோ ஓஹோ அப்படியாக்கும் இப்படியாக்கும் என்று சொல்லிய நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்வதென்றே புரியாமல் திகைத்தும் நிற்கலாம். இருவேறு நிலைக்கும் வாய்ப்பு இருக்கு. இதை மனசில் வச்சுக்கிட்டு பலன்களுக்குள் வாங்க. சரி, இந்த இடத்தில் ஒரு செய்தியை சொல்லிடுறேன். நான்கு ராசிகள் இடம்பெற்றிருக்கு. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம். இந்த நான்கு ராசிகளுக்குள் அடங்கிய நட்சத்திரங்களும் தனித்தனியாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு எந்த ராசி எந்த நட்சத்திரம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான இடத்தில் கிளிக் செய்தீங்கன்னா நேராக அந்த பலனுக்கு மட்டும் போகும். உங்களுக்கு தேவையில்லாததை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, சரி. கந்தாய பலன்களில் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் பராபவ தமிழ் புத்தாண்டில் கந்தாய பலன் ஆதாயம் ஐந்து, விரயம் ஐந்து. நிறைத்தராசு முள் மாதிரி சரிசமமாக நிற்கிறது. என்ன வருதோ அது அப்படியே வெளியே போகும். சேமிப்பு என்கிற பேச்சுக்கே இடமில்லை. பூனை வளம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, புரண்டாமல் போனால் சரிங்கிற மாதிரி தான் நிலவரம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு நான் சொல்லி புரிய வேண்டியதில்லை. தண்ணீருக்குள்ளேயே தடம் பார்க்கும் வித்தை கத்தவர்கள் சூதானமாவா? ஆமாம், அப்படி பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்து நட்சத்திர கந்தாயத்தில் சிம்ம ராசியில் அமைந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் நான்கு மாதமான சித்திரை முதல் ஆடி வரையிலான காலகட்டத்தில் தனமதிப்பு மூன்று என வருகிறது. மூன்று என்பது நல்ல நண்பர் தான். கந்தாயத்தில் ஒற்றைப்படையில் நம்பர்கள் வந்தால் தனயோகம் சிறப்பாக இருக்குமாம். இரட்டைப்படையாக வந்தால் வரவு செலவு சமமாக இருக்குமாம். அந்த வகையில் பார்க்க போனால் நல்ல நம்பர் தான். ஒருவேளை குறைந்த அளவே வருமான வாய்ப்புகள் என்றாலும் சமாளிக்கும்படியாக இருக்கும். அவசியம், அவசரம், அத்தியாவசியம் என்பதை உணர்ந்து செலவுகளை செய்தால் போதுமானது. அதற்கடுத்த நான்கு மாதங்களான ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான காலகட்டத்தில் தனமதிப்பு வெறும் பூஜ்ஜியமாக இருக்கிறது. என்னடா இது, சந்தோஷத்தை கொஞ்ச நேரம் கூட அனுபவிக்க முடியலையேன்னு தோணும். என்ன இருக்கோ அதை என் மொழியில் சொல்கிறேன். கந்தாய பலனை என் இஷ்டத்திற்கு சொல்ல முடியாதல்ல. பூஜ்ஜியம் என்பது நெருக்கடிதான். உடல் பலம் இழந்து மனபலம் இழந்து தத்தளிக்க வைத்துவிடும். அதனால் திட்டமிட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. கடைசி நான்கு மாதங்களான மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் மீண்டும் துவக்க மாத நிலையான தனமதிப்பு மூன்று என வருகிறது. ஓரளவு நிலைமை சீரடையும் என்றாலும் முந்தைய மாத பற்றாக்குறையால் ஏற்பட்ட நெருக்கடியை சமாளிக்கவே போதுமானதாக தெரிகிறது. இது ஜாதக பலன் அல்ல, தசா பலன் அல்ல, கந்தாயம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான நான்கு மாத காலத்தில் தனப்பலன் ஆறு. நல்ல காலத்திற்கான அறிகுறி. எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் எதிர்பாராத இனத்திலிருந்தும் வருமான யோகம் உயர்ந்து நிற்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற பழமொழிக்கு ஏற்ப சேமிப்பை உயர்த்துவதும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதும் புத்திசாலித்தனம். அதுதான் வருமானம் வருகிறதே என்று கடன் கைமாற்றம்லாம் கொடுக்காதீங்க. ஆடம்பர செலவுகளை செய்யாதீங்க. தேவையில்லாத பொருள்களை வாங்கி குவிக்காதீங்க. காரணம், அடுத்த நான்கு மாதங்கள் உங்களை நெருக்கடிகளுக்குள் தள்ளும். ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான இந்த காலகட்டத்தில் தனமதிப்பு ஒன்று. மார்கழி முதல் பங்குனி வரையிலான நான்கு மாத காலகட்டத்தில் தனமதிப்பு ஒன்று. வாய்க்கால் தண்ணீர் வடிந்து விட்ட மாதிரி வருமானம் தேவைக்கே திணறடிக்கும் நிலை. ஆயிரம் ரூபாய் செலவு செய்ய நூறு முறை யோசிக்க வேண்டி வரும். கவனம், நிதானம் அவசியம். உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கந்தாய பலன் தனமதிப்பு என்ன? சித்திரை முதல் ஆடி வரையிலான முதல் நான்கு மாத காலம் பெருசாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. தனமதிப்பு ஒன்று. அன்றாட தேவைக்கு போராட்டமாக தான் இருக்கும். கடன் வாங்காமல் இருந்தால் கோடீஸ்வரன், அதான் நிலைமை. அடுத்த நான்கு மாதங்கள் ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான காலகட்டத்தில் சற்றே வருமான வாய்ப்புகள் ஒரு மடங்கு உயர்ந்து இரண்டாக இருக்கிறது. ஆகா அற்புதம் என்று சொல்ல முடியாவிட்டாலும் ஏதோ வருகிறதே என்று சந்தோஷப்படலாம். கடைசி நான்கு மாதங்கள் மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் இரண்டு மடங்கு உயர்ந்து தனமதிப்பு நான்கு என வருகிறது. கடந்த கால கசப்புகளை நெருக்கடிகளை மறந்து நிம்மதி பெருமூச்சு விட முடியும். இதுவும் பற்றாக்குறை பற்றித்தான். முந்தைய மாதங்களில் விழுந்த பள்ளத்தை இந்த மாதங்களில் நிரப்ப வேண்டும். இருந்தாலும் தாக்கு பிடிக்கலாம் என்கிற நிலை. சரி, அடுத்தது கன்னி ராசி கந்தாய பலன்.
கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் எட்டு, விரயம் பதினொன்று. ஆதாயத்தை விட அதிக விரயம் தெரிகிறது. திட்டமிடல் அவசியம். நீங்கள் பார்த்து பார்த்து உருவாக்கியது உங்களை விட்டு போகாமல் இருக்க ஆசைகளுக்கு அணை போட்டு அவசியங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தால் கடன் தொல்லை வராமல் பார்த்து கொள்ளலாம். கன்னி ராசியில் அமைந்த உத்தரம் ரெண்டு, மூன்று, நான்காம் மாதங்களில் பிறந்தவர்களுக்கு கந்தாய பலன் தன மதிப்பு ஒன்று. சித்திரை முதல் ஆடி வரையிலான நான்கு மாத காலம் ஏமாற்றம் வராமல் இருக்க எச்சரிக்கை தேவை. அளவுக்கு அதிகமான ஆசைகளை தூர போடுங்க. சந்தோஷ சரிவு, நிம்மதி குறைவு ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் அடிகளை அளந்து போடணும். ஆண்டின் துவக்கமே அதிர்ச்சி அளிப்பதாகவே இருக்கிறது. கந்தாய பலன் தனமதிப்பு ஒன்று. அடுத்த நான்கு மாதங்கள் ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான காலகட்டத்தில் தரையில் படுத்தவர்கள் பாயில் படுத்த மாதிரி ஒரு உயர்வு நிலை. தனமதிப்பு முதல் நான்கு மாதத்தில் ஒன்றாக இருந்தது, நடுப்பகுதியில் இரண்டாக உயர்கிறது. ஒரு ஸ்டெப். ஆயிரம் கஷ்ட நஷ்டங்கள், மன கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் சமாளிக்கலாம். கடைசி பருவம் மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் இது இன்னும் இரட்டிப்பாகி தனமதிப்பு நான்கு என வருகிறது. சரிந்த செல்வாக்கை சரி செய்து குடும்பத்தில் மீண்டும் தலைவனாகலாம். சுதந்திர காற்றை சுவாசிக்கிற மாதிரியும் கவலைகளை மறக்கிற மாதிரியுமான நிலைமை என்றும் சொல்லலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி என முதல் நான்கு மாதங்களில் கந்தாய பலன் நாலு. பெரும் யோக நிலை என்று சொல்ல முடியாவிட்டாலும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். மனக்குறைகள் இருந்தாலும் மறந்து அன்றாட பணிகளில் ஈடுபட முடியும். இதே ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் பாதியான ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான காலம் மிக மிக கடினமாக இருக்கும். தனமதிப்பு பூஜ்ஜியம். எதிர்பார்ப்பில் ஏமாற்றமும் எதையும் செய்ய முடியாத நெருக்கடியும், லட்சங்களில் தினசரி வருமானம் வந்தாலும் அதையும் தாண்டி தேவைகள் இருக்கிற நிலையும், ஆரோக்கியம், மன நிம்மதி முற்றிலும் இல்லாத சூழலும் உருவாகும். கவனம். இந்த நட்சத்திரத்திற்கு கடைசி நான்கு மாதங்கள் மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலம் சற்றே முன்னேற்றம். தனமதிப்பு இரண்டு. போராட்டம் முற்றிலும் நீங்கிவிட்டது என்று சொல்ல முடியாது. தாக்கு பிடிக்கலாம், தற்காத்து கொள்ளலாம். சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கந்தாய பலன் முதல் நான்கு மாதங்களுக்கு ஏழு. சித்திரை முதல் ஆடி வரை. இந்த மாதங்களில் மனக்கவலை இல்லாமல் வேண்டியதை விரும்பியதை பெற்று தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்றே சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சமல்ல, நிறையவே கையடக்கம் தேவை. காரணம், அடுத்த நான்கு மாதங்கள் ஆவணி முதல் கார்த்திகை வரை தனப்பலன் ஒன்று.
கடைசி நான்கு மாதங்கள் மார்கழி முதல் பங்குனி வரை பூஜ்ஜியம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஆண்டின் துவக்கமே நிதானத்தை கடைபிடித்து அகலக்கால் வைக்காமல் செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் ஐந்து, விரயம் பதினாலு. ஆதாயத்தை விட விரயம் மும்மடங்கு அதிகம். அதிர்ஷ்டம் என்பது கண்ணாமூச்சி காட்டும். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் தடை, தடங்கள், காலவரையம், அலைச்சல் என்பது தொடர்கதை ஆகிவிடாமல் தடுக்க போராடிதான் ஆகணும். மன நிம்மதி என்பது அறவே இருக்காது. எது நடந்தாலும் சந்தோஷம் தராது. ஆரோக்கியமும் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்பதால் நிதானம் தேவை, கவனம் தேவை, செயல்பாட்டில் திட்டமிடல் அவசியம். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரை இந்த நான்கு மாதங்களுக்கு தனமதிப்பு ஏழு. மோசமான கந்தாய பலன்களுக்கு சொல்லக்கூடிய நோய், கடன், கவலை, மன அழுத்தம் போன்ற எந்த சிக்கலும் இல்லை. மன நிம்மதி நிறைந்த நாட்களாகவே இருக்கும். காரியம் கைகூடும். தினமும் சித்த யோகம், அமிர்த யோக காலமாகவே இருக்கும். அடுத்த நான்கு மாதங்கள் ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான காலம் அப்படியே ஆப்போசிட், தனபலம் ஒன்று. கடைசி நான்கு மாதங்கள் முன்னது மோசம் என்றால் பின்னது படுமோசம் என்கிற மாதிரி மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலம் தனபலன் பூஜ்ஜியம் என வருகிறது. எனவே அதீத நம்பிக்கை கூடாது. அடிகளை அளந்து போட வேண்டும். தேக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தேவை அறிந்து செயல்பட்டால் சேதாரம் இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் நான்கு மாதங்கள் சித்திரை முதல் ஆடி வரையிலான காலம் தனப்பலன் ரெண்டு. அடுத்த நான்கு மாதங்கள் ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான தனப்பலன் ரெண்டு. கடைசி நான்கு மாதங்கள் மார்கழி முதல் பங்குனி வரை தனப்பலன் மூன்று. கூட்டி கழித்து கணக்கு பார்த்தால் ஒரே சீரான வாழ்க்கை பாதையாக இருக்கும். பெரும் நஷ்டம் ஏமாற்றம் இருக்காது. பெருசாக எதிர்பார்த்தாலும் நடக்காது. மதில் மேல் பூனை எந்த பக்கம் குதித்தாலும் சேதாரம் இல்லாமல் இருந்தாலே போதும். மதில் மேல் பூனை என்பதை உங்களுக்கான நன்மை தீமைகளை சொல்கிறேன். எப்போதும் சொல்வது போல் யோசித்து செயல்படுங்க. விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு முதல் நான்கு மாத தனப்பலன் ஐந்து. ஆண்டின் துவக்கமே அற்புதமாக இருக்கிறது என்று சொல்லலாம். பொருளாதாரம் தவிர்த்து நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு, ஆக்கப்பூர்வமான செயல்பாடு, ஆரோக்கியம், இப்படி பலவிதமான பலன்களை உள்ளடக்கியதுதான் இந்த மதிப்பு. ஒரு மேம்பட்ட பலனாகவே பார்க்கலாம். முதல் நான்கு மாதங்கள் சிறப்பாகவே இருக்கும். ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான நான்கு மாதங்கள் பரமபத ஏணியில் பாம்பு குறுக்கிட்ட மாதிரி அப்படியே கீழே தள்ளிவிடுகிறது. தனப்பலன் பூஜ்ஜியம். இறுதி நான்கு மாதங்களான மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலம் சற்றே மேம்பட்டு ஒன்று என தனமதிப்பு வருகிறது. பூஜ்ஜியத்துக்கும் ஒன்றுக்கும் இடையே பெரிய வேறுபாடு இல்லை என்பதால் ஆரம்ப காலத்தில் வருகிற வருமானம் காரிய வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்பட வேண்டிய தருணம், காலம், நேரம் என்பதை மறந்துவிட வேண்டாம். பின்வரும் மாதங்களில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் பதினொன்று, விரயம் அஞ்சு. நிறைவான வருடம் என்றே சொல்லலாம். பந்தய குதிரையில் முந்திய குதிரை, பரிசு குதிரை. நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதை நினைத்த மாதிரியே நிறைவேறும். அதற்கு பொருளாதார சூழல் சாதகமாக இருக்கும். பணப்பெட்டியில் பணத்தை கட்டுக்கட்டாக அடுக்கலாம். கனவுகள் பலிக்கும். வெறும் கற்பனையாக இருந்த பல சம்பவங்கள் உயிர் வரும். தேவைக்கு அதிகமாக இருப்பதால் சேமிப்பும் உயரும். நட்சத்திர ரீதியாக என்று பார்க்கும்போது விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் நான்கு மாத காலம் தனப்பலன் ஐந்து, அதாவது சித்திரை முதல் ஆடி வரை. பொதுவாக ராசிக்கு ஒரு பலனும் நட்சத்திரத்துக்கு வேறு விதமான பலனும் வருவது இயல்பு. ஆனால் ராசியை ஒத்து முதல் நான்கு மாதம் சித்திரை முதல் ஆடி வரையிலான காலம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தனயோகம் சிறப்பாக இருப்பதால் நினைத்த காரிய ஜெயம். சத்துருக்கள் கூட அனுகூல சத்துருக்களாக மாறி உதவி செய்யும் நிலை. உறவுகள் மேம்படல், நோய் தொல்லைகள் அகலுதல், அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் காலம் என்றே சொல்லலாம். ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான நான்கு மாத காலம் தலைகீழ் மாற்றம். பொறுக்காத என்ன கால நேரமோ, யார் கண்ணு ஒட்டதோ என்று சொல்கிற மாதிரி தனப்பலன் பூஜ்ஜியமாக இருக்கிறது. தூக்கம் தொலையும், கவலைகள் சூழும், மன நிம்மதி குறையும், ஆரோக்கியமும் கெடும் என்பது கந்தாய பலன். எனவே முதல் பகுதி பலனை கேட்டிருப்பீங்க. மழை காலத்திற்கு சேமிக்கும் எறும்பு போல் வரும்போதே சேமித்துக் கொள்ளுங்கள், அதுதான் புத்திசாலித்தனம். இறுதி நான்கு மாதங்களான மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலம் கொஞ்சம் முன்னேற்றம், தனமதிப்பு ஒன்று. முதல் மூன்று மாதங்களுக்கு சொன்ன பலன்தான். ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்பட வேண்டிய காலம் நேரம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆண்டின் துவக்கமே அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. கந்தாய பலன் பூஜ்ஜியம். மனசை விட்டுறாதீங்க, கவலைப்படாதீங்க, உள்ளுக்குள்ளே அழாதீங்க. அம்பானி அதானிக்கு அடிச்சிருக்கும் போது நாமெல்லாம் ஏமாத்துறோம். இந்த மாதம் போனால் அடுத்த மாதம் நல்லா வரப்போகிறோம். சதா சர்வ காலமும் யோசனையில் இருக்காமல் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்கிற கீதை வாசகத்தை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்க. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான காலகட்டத்தில் தூரத்தே ஒரு வெளிச்ச புள்ளி கை விளக்காக மாறி கையில் வராது, நம்பிக்கை துளிர்க்கும். காரணம் தனமதிப்பு ஒன்று.
கொஞ்சோண்டு கொஞ்சம் விட்டதை பிடிக்கலாம். விமர்சையாக வாழலாம் என்கிற நம்பிக்கை வரும். வைராக்கியம் வரும். போராடுவீங்க. போராட்டத்தின் வெற்றியை கடைசி நான்கு மாதங்களில் அறுவடை செய்யலாம். மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் தன மதிப்பு நாளாக உயர்கிறது. பழையபடி பிஸியாக மாறுவீங்க. எதை இழந்தீங்களோ அதை எங்கே இழந்தீங்களோ அங்கே மீண்டும் பெற்றுவிடலாம். நம்பிக்கை துளிர்க்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் நான்கு மாதங்களான சித்திரை முதல் ஆடி வரையிலான காலகட்டத்தில் தன மதிப்பு மூணு. ஆரோக்கியம், குடும்ப சூழல், பொருளாதாரம், வியாபாரம் என எல்லா நிலைகளிலும் சீரான வளர்ச்சி இருக்கும். சிறப்பான முயற்சியும் இருக்கும். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற வித்தை சில நேரங்களில் பலிதமாகலாம். ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான இரண்டாம் பருவத்தின் தனமதிப்பு இரண்டு. கடைசி நான்கு மாதங்களான மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டமும் தனமதிப்பு ரெண்டு. என்னென்ன எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் ஏதோ இருக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சொல்கிற நிலை தான். பெருசாக மாற்றங்கள் இருக்காது, இறக்கமும் இருக்காது. வழக்கம் போல் வாழ்க்கை என்று சொல்லத்தக்க அளவில் தான் இருக்கும். கோட்டை கட்ட ஆசைப்பட்டு கோட்டை விடாமல் இருப்பதே சிறப்பு தான். அதற்கு உங்கள் சுய சிந்தனையும் காரணமாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.